மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி நூறு ரூபாய் நினைவு நாணயம் வெளியிடப்பட்டது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க சென்னை வந்த மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினார். அவருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, திமுக எம்பி கனிமொழி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
தமிழ் வெல்லும் எனும் முத்தமிழறிஞர் கலைஞரின் கையெழுத்துடன் வெளியிடப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தின் மாதிரியை காட்சிக்கு திறந்து வைக்கும்படி மாண்புமிகு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இதையடுத்து நடைபெற்ற கருணாநிதியின் நினைவு நாணய வெளியீட்டு விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நாணயத்தை வெளியிட்டார்.
Hands of our special dignitaries on the stage.
இந்த விழாவில் பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயம் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரின் கைகளிலும் இப்போது.
Now, Muthamizh Arignar Kalaignar Centenary commemorative coins are in the hands of our special dignitaries.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயம் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரின் கைகளிலும் இப்போது.
விழாவில் பேசிய முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை இந்தியாவே கொண்டாடி வருவதாகவும் கருணாநிதியை நவீன தமிழ்நாட்டின் சிற்பி எனவும் பெருமிதம் தெரிவித்தார்.
நம்மையெல்லாம் ஆளாக்கிய தலைவரை சிறப்பு செய்யும் வகையில் நாணயம் வெளியிடப்படுகிறது. நா நயம் மிக்க தலைவரான கலைஞருக்கு நாணயம் வெளியிடப்படுவது மிக மிக பொருத்தமானது. நூற்றாண்டு விழா நாயகருக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்படுகிறது. இதுவரை நாம் கொண்டாடினோம், இதோ இந்தியாவே கொண்டாடுகிறது என்பதன் அடையாளம் தான் இந்த விழா.
இதுபோன்ற எத்தனையோ சிறப்புகளுக்கு தகுதியானவர்தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நாம் பார்க்கும் நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அவர் உருவாக்கிய கட்டமைப்புகளை பட்டியலிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஒரு நாள் போதாது. அவரது சாதனைகளை சொல்ல இதோ நாம் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோமே, இந்த கலைவாணர் அரங்கத்திலிருந்தே தொடங்கலாம். பாலர் அரங்கமாக இருந்த இதனை மிக பெரியதாக எழுப்பி கட்டி எழுப்பி கலைவாணர் அரங்கம் என்று மாற்றினார்.
இதன் பின்னர் விழா மேடையில் பேசிய மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வணக்கம் கூறி தனது உரையை தொடங்கினார். பின்னர் கருணாநிதியை போற்றும் வகையில் அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துமாறு வேண்டுகோள் விடுத்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியாவின் தேசிய ஆளுமை எனவும் துணிச்சல் மிக்க தலைவர் எனவும் கருணாநிதிக்கு புகழாரம் சூட்டினார்.